இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பையும் நீதியையும் நிலைநாட்ட வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். அதுவே கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையாக இருக்கட்டும் என்பதே இன்றைய நாளுடைய நற்செய்தியின் ரத்தன சுருக்கம். யூத மத நூலாகிய டால்மட் என்ற நூலில் உலகத்தின் படைப்பை கடவுள் இவ்வாறாக தோற்றுவித்தாராம். முதலில் அன்பை மையமாக வைத்து உருவாக்கிய உலகம் அது சரியில்லை என்று கடவுளுக்கு பட்டதாம். இரண்டாவது உலகம் நீதியை மையமாக வைத்து ஒரு உலகத்தை படைத்தாராம். அதுவும் சரியில்லை என்று உணர்ந்த பிறகு அன்பையும் நீதியையும் சமமாக கொண்ட ஒரு உலகத்தை படைத்தார். அதுதான் இந்த உலகம் என்பது இந்த யூத மத நூலின் கதையாக இருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, எல்லா மதங்களின் சாராம்சமே அன்பும் நீதியும் தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டத்தில் அன்பை சதையிலும் நீதியை பணத்திலும் காணக்கூடிய இக்கட்டான சமூகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட நிலையில் அந்த பிறரன்பு தியாக உணர்வோடு பிரதிபலன் பாராமல் ஏன் தன்னையே தன்னுடைய உயிரையும் பிறருக்கு கொடுக்கக்கூடிய நபராக வாழ வேண்டும் என்று இன்றைய நாளினுடைய முதல் பகுதியிலே ஆண்டவர் விரும்புகிறார். நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இந்த நீதியால் சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் எல்லோரும் உயர்வடைய வேண்டும். அப்படிப்பட்ட நீதியை ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் நாம் பலி செலுத்துவதிலும் காணிக்கை செலுத்துவதிலும் திருப்பலியில பங்கேற்பதிலும் திருவிழாக்களை விமர்சையாக கொண்டாடுவதிலும் வான வேடிக்கையிலும் வெளி அடையாளங்களிலும் நாம் அதிகம் செலவு செய்கிறோமே தவிர பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், அந்த பிறரன்போடு வாழ வேண்டும். சமூக நீதி மறைக்கப்படுகின்ற போது, மறுக்கப்படுகின்ற போது அங்கள் குரல் கொடுத்து அந்த சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று நாம் நிறைய நேரங்களில் மறந்து விடுகிறோம். அதை ஒரு பொருட்டாக எண்ணுவதில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம். அவர் நம்மிடமிருந்து வேறு ஒன்றும் எதிர்பார்ப்பதில்லை, அன்பை மட்டும் எதிர்பார்க்கின்றார். நீதி உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். இப்படிப்பட்ட அன்பும் நீதியும் கொண்ட நல்லவர்களாக நம்ம குடும்பத்தில் அந்த அன்பும் நீதியும் இருக்கின்றதா? எல்லோரும் உயர வேண்டும், நான் நல்லா இருக்கணும், மற்றவர்களும் நல்லா இருக்கணும், அல்லது நான் எப்படி இருந்தாலும் மற்றவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்ற சிந்தனை கொண்டவர்களாக இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, நீ பலியே இல்லை, காணிக்கை அல்ல, அல்லது நேர்ச்சை அல்ல, அத்தனையும் தாண்டி அன்பும் நீதியும் கொண்டவர்களாக வாழ இன்று பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் லேவியர்களையும் ஐயோ கேடு என்று நீர் கூற காரணம், அவர்கள் இந்த சமூகத்தின் மீதும் ஏழை எளியவர்கள் மீதும் நீதியின் மீதும் அவர்கள் அக்கறை கொள்ளவில்லை. தன்னலம் ஒன்றே கருத்தில் கொண்டவர்களாக வாழ்ந்தார்கள். தங்களுக்கு வணக்கம் செலுத்த வேண்டும், தாங்கள் சொல்வதை கேட்க வேண்டும், தங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டும். அது மரியாதையாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அத்தனையும் நமக்கு மட்டும்தான் வந்து சேர வேண்டும் என்று கங்கணம் கட்டி வாழ்ந்த அவர்களை பார்த்துத்தான் நீர் ஐயோ கேடு என்று சொன்னீர். அப்பா, நாங்கள் அன்றாடம் அன்பையும் நீதியையும் மையமாக கொண்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து அதற்கேற்ற வாழ்வு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.